கவிதையில சொல்லியிருக்கார். அது என்ன கவிதை அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். தேடிச் சோறு நிதம் தின்று, தேடிச் சோறு நிதம் தின்று, பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி, மனம் வாடி துன்பமிக உழன்று, பிறர் வாட பல செயல்கள் செய்து, நரை கூடி கிழ பருவம் எய்து, நரை கூடி கிழ பருவம் எய்து, கொடுங்கூற்றுக்கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நின்னை சில வரங்கள் கேட்பேன், அதை நேரே நின்றெனக்குத் தருவாய். நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே நின்றெனக்குத் தருவாய். என்ற முன்னை தீவினை பயன்கள் இன்னும் மூளா தழிந்திடல் வேண்டும், மூளா தழிந்திடல் வேண்டும். எந்தன் முன்னை தீவினை பயன்கள் இன்னும் மூளா தழிந்திடல் வேண்டும், மூளா தழிந்திடல் வேண்டும். என்னை புதிய உயிராக்கி, என்னை புதிய உயிராக்கி, எனக்கேதும் கவலை உற செய்து, மதி தன்னை மிக தெளிவு செய்து, மதி தன்னை மிக தெளிவு செய்து, என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். வாழ்க பாரதி. என்ன ஒரு அற்புதமான கவிதை. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மனுஷனா பிறந்துட்டோம், மனுஷனா பிறந்துட்டோம், டெய்லி ஓடி சம்பாரிச்சு சாப்பிடுறோம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் சின்ன சின்ன கதைகள்லாம் பேசி சந்தோஷப்பட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் எனக்கு ஏன் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு தன்னைத்தானே நினைச்சு வேதனைப்பட்டுக்கிறோம். நம்ம சந்தோஷமா இல்லையே, அடுத்தவங்க மட்டும் சந்தோஷமா இருக்காங்க, அவங்க சந்தோஷத்தையும் கெடுக்கணும்னு பல செயல்கள் செய்யறோம், பல செயல்கள் செய்யறோம். அப்புறம் முடி நரைச்சிடுச்சு, கிழப்பருவம் வந்துருச்சு, அதுக்கப்புறம் இறந்துடுறாங்க. ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம், நம்மளும் நல்லா இல்லை, அடுத்தவங்களையும் நல்லா, அதுதான் இருக்கிறதுலே சிறந்த அறம். சரி, என்கிட்ட நிறைய காசு இருக்கு, அதுல கொஞ்சம் நான் தர்மம் பண்றேன் அப்படின்னு ஒரு குறிக்கோள் வச்சிருக்கவன் மனிதனாகிறான். என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்கு, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கிலோ அரிசி இருக்கு, அதை இன்னைக்கு நான் சமைச்சேன் அப்படின்னா என் குடும்பம் மட்டும்தான் சாப்பிட முடியும். ஆனா பக்கத்துலயும் ஒருத்தவங்க பசியோடு இருக்காங்க, அவங்களுக்கு நான் கொடுக்கணும். என்ன பண்றது? நான் மட்டும் சாப்பிட முடியுமா? இல்ல இல்ல, சமைச்சு அவங்களையும் கூப்பிட்டு பகிர்ந்து சாப்பிடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி சாப்பிடும் போது அவங்களுக்கும் அந்த உணவை அவன் பகிர்ந்து கொடுக்கும் போதுதான் அவன் மாமனிதன் ஆகிறான்.
பாலைவனம் இருக்கு. ஒரு இளைஞன் நடந்து போயிட்டு இருக்கான். அவன்கிட்ட ஒரே ஒரு பாட்டில் தண்ணி இருக்கு. போறான். ஒரு இடத்துல வந்துட்டு தண்ணி வரக்கூடிய ஒரு அடிக்கிற பைப் ஒன்று அங்க இருக்கு. அங்க வந்து ஒரு வசனம் எழுதியிருக்காங்க. இதுல வந்து ஒரு பாட்டில் தண்ணிய ஊத்தி தண்ணி அடிச்சீங்க அப்படின்னு சொன்னா தண்ணி வரும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அவனுக்கு வேற அங்க ஆப்ஷனே கிடையாது. ஒரு பாட்டில் தண்ணி வச்சிருக்கலாம், ஆனா எனக்கு மட்டுமே போதும் அப்படின்னு அதை குடிச்சிட்டு அவன் வந்திருக்கலாம். ஆனா அது ஒரு பாலைவனம். அந்த ஒரு அந்த ஒரு இருக்க ஆப்ஷன், அந்த தண்ணியை அந்த பாட்டில் இருக்க தண்ணியை அதுல ஊத்தி அந்த பைப் அவன் அடிச்சான் அப்படின்னா தண்ணி வரும், எல்லாருக்கும் தண்ணி கிடைக்கும். அவனுக்கு பிறகாக வருகிற யாவருக்கும் தண்ணி கிடைக்கும். என்ன செஞ்சான் அப்படின்னு சொன்னா தண்ணியை ஊத்தி நம்பிக்கையோடு அடிக்கிறான். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் தண்ணி வருது. இவனும் குடிக்கிறான். இவனுக்கு பிறகாக அந்த வழியில் செல்கிறவர்கள் அனைவரும் குடிக்கிறார்கள். அப்ப சுயநலன் அவனுக்கு இல்ல. சுயநலம் இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு விட்டுருப்பான். வள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருக்காரு, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, சிறந்ததிலே கல்வி ரொம்ப சிறந்தது. ஒரு மனிதன் கல்வியை கற்கும் போதுதான் அவன் நாணம் அடைகிறான். அந்த நாணத்தின் வெளிப்பாடுதான் நல்லவைகளை மட்டுமே செய்வது. இது நல்லது, இது தீயது என்று பிரித்து பார்த்து தீயவைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு நல்லவைகளை மட்டுமே செய்யக்கூடியதுதான் அந்த நாணம். அந்த நாணத்தை கொடுக்கக்கூடியது எது என்றால் நூல். அப்படிப்பட்ட நூலை கொடுக்கறத விட தலை சிறந்தது நீ பகிர்ந்து சாப்பிடுறது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். ஒருத்தவங்க பசியோட இருக்கும்போது அவங்கள பார்க்க வச்சுட்டு சாப்பிடுறது அதை விட ஒரு பாவம் எதுவுமே கிடையாது. அதை விட ஒரு பாவம் எதுவுமே கிடையாது. என்ன அப்படின்னு ஒரு கதை. ஒரு ராஜா இருக்காரு, நாட்டுக்கே ராஜா. அவருக்கு எவ்வளவு செல்வம் இருக்கும், நல்ல செழிப்பான நாடு, நிறைய செல்வம் இருக்கு, மனைவி மக்கள் இருக்காங்க, அவருக்கு எந்த குறையும் கிடையாது. ஆனாலும் அவருக்கு மன நிம்மதி இல்லை. அவரு மன நிம்மதியை தேடிட்டு இருக்காரு. மன நிம்மதி வந்துட்டு எங்க கிடைக்கும், எங்க கிடைக்கும்?
ஒரு முனிவரை பாக்குறாரு, தேடிட்டு போறாரு. எனக்கு இந்த மாதிரி மன நிம்மதியே இல்லை, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு அவர்கிட்ட. அவர் சொல்றாரு, ஒரு இடத்த குறிப்பிட்டு, சரி இந்த வழியா நீ போயிட்டு அங்க விவசாயம் பண்ற நிலம் எல்லாம் வரும், அங்க ஒரு விவசாயி இருப்பாரு, அவர் வெறும் ஒரு நிலத்துக்கு வந்துட்டு ஏற்றம் இறைச்சிட்டு இருப்பாங்க. ஏற்றம்னா என்ன அப்படின்னு சொன்னா, அந்த காலத்துல இந்த நீர் மோட்டர்லாம் வர்றதுக்கு முன்னாடி கிணத்துல தண்ணி எடுத்து ஊத்துவாங்க. அது ஒரு ஏற்றம் மாதிரி பண்ணி அதுல இருந்து எடுத்து நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சுவாங்க. அதுக்கு பேர் தான் ஏற்றம்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி செஞ்சுட்டு இருப்பாரு. நீ அவர்கிட்ட போய் கேளு, சந்தோஷம்னா என்ன, எப்படி நான் மட்டும் சந்தோஷமா இல்லை எப்படின்னு கேளு, அவர் வந்து உங்களுக்கு விளக்கம் அவர் வந்து உங்களுக்கு பதில் சொல்லுவாரு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரியே அந்த ராஜா வந்து அவர் சொன்ன பாதையில போயிட்டு இருக்காரு. அதே மாதிரி அந்த விவசாயிய பார்த்துட்டாரு. அவர் எப்படி இருக்காரு அப்படின்னா, ஒரு கோமணத்தை கட்டி கொண்டு ஜாலியா, ரொம்ப ஜாலியா பாட்டு பாடிட்டு அந்த வேலை, அது கடுமையான ஒரு வேலை, தண்ணியை எடுத்து எடுத்து ஊத்தணும், அதுதான் ஏற்றம் இறைப்பது என்பது. அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு பாட்டு பாடிக்கிட்டு. அந்த அழுக்கு கோமணம் அதுவும் கிழிந்திருக்கின்றது. அப்போ வந்துட்டு அந்த ராஜா கேக்குறாரு, நீ எப்படி இவ்வளோ சந்தோஷமா இருக்க? என்கிட்ட, நான் ஒரு நாட்டோட அரசன், என்கிட்ட இவ்வளோ பெரிய செல்வம் இருக்கு, எனக்கு மனைவி மக்கள் எல்லாரும் இருக்காங்க, எனக்கு எந்த விதத்துலயும் குறை இல்லை, ஆனா எனக்கு மன நிம்மதின்னு ஒண்ணு இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி நீங்க வாங்க, எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், அங்கதான் உங்களுக்கு பதில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போறாரு. முன்னாடி அது ஒரு குடிசை வீடு, ரொம்ப சிறியது அது. அந்த குடிசை வீட்டுல முன்னாடி அவங்க வயதான தாயும் தந்தையும் உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்துட்டு கேழ்வரகு கூழ் குடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க யாருன்னு கேக்குறாங்க. இவங்க தான் என்னுடைய தாயும் தந்தையும். எனக்கு ஒரு நாளைக்கு 4 ரூபாய் சம்பளம். இவர்களுக்கு நான் கடன் பட்டு இருக்கிறேன், அதனால என்னுடைய சம்பளத்துல 1 ரூபாயை என் தாய் தந்தைக்கு கொடுத்திருக்கேன். பெத்தது வந்து கடமை இல்ல, கடன். என்ன அவங்க பெத்தாங்க வளர்த்தாங்க, நான் அவங்களுக்கு கடன் பட்டிருக்கேன், அதனால என்னோட சம்பளத்துல 1 ரூபாயை அவங்களுக்கு கொடுத்துட்றேன். அவங்க சாப்பிடுறதுக்கு, அவங்கள பாத்துக்கிறதுக்கு, அவங்கள நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது அவங்க அப்பா அம்மாவை தாண்டி போறாரு. அவங்க மனைவி இருக்காங்க. இவங்க யாரு அப்படின்னு கேக்குறாங்க. இவங்க வந்து நான் கட்டிய மனைவி, எனக்கு வந்து இவங்களும் கூழ் குடிச்சிட்டு இருக்காங்க, இவங்களை காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்கு, அதனால இவங்களுக்கு 1 ரூபாய் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை தாண்டி போறார். அது யார் அப்படின்னா அவரோட பிள்ளை. இவன் என்னுடைய எதிர்காலம், என்னுடைய சேமிப்பு இவன், அதாவது இவன் தான் என்னுடைய சேமிப்பு, எதிர்காலத்துல என்னை இவன் பார்த்துப்பான்றதுக்காக நான் சேமிக்கிறேன் இவனை அப்படின்னு சொல்றார். இவங்க 3 பேரை தாண்டி போறாங்க. அங்க ஒரு அம்மா குழந்தைங்களோட இருக்காங்க, ஹஸ்பண்ட் குழந்தைங்களோட. இவங்க யாரு அப்படின்னு கேக்குறாங்க. என் கூட பிறந்த சகோதரி, அவங்க கணவன், அவங்க குழந்தைங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க யாரு அப்படின்னா, இவங்க தான் என்னுடைய சந்தோஷமும் மன நிம்மதியும் என்று குறிப்பிடுகிறார். அப்படி குறிப்பிடுகிறார். எப்படி சந்தோஷமும் மன நிம்மதியும் அப்படின்னா, தான் எவ்வளோ பெரிய செல்வந்தனாக இருந்தாலும் சரி, தான் உடன் பிறந்த ஒருவர் கஷ்டத்துல இருக்கும் போது அவங்களுக்கு நிம்மதி வராது, தூக்கம் வராது. அவங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்காங்க, ஒரு சாப்பாட்டுல கஷ்டமா இருக்காங்க, இல்ல வேற ஏதோ ஒரு துன்பத்துல இருக்காங்க அப்படின்னு ஒரு வாய் சாப்பிடுவதற்கு கூட மனம் வராது அந்த உடன் பிறந்தவருக்கு. இவங்க நல்லா இருந்தாதான் நான் சந்தோஷமா இருப்பேன், சோ என்னோட சந்தோஷம் இவங்க தான் அந்த கூட பிறந்தவங்களை குறிப்பிட்டு சொல்றார். அப்ப சந்தோஷம் எங்க இருக்கு பாருங்க, சந்தோஷம் எங்க இருக்கு? உங்க உடன் பிறந்தவங்களை நீங்க கனம் பண்ணுங்க, அதுவே மிக பெரிய தர்மம், அதுவே மிக பெரிய தர்மம். அவங்கள சாப்பிடாம அவங்கள பட்னி போட்டு நம்ம சாப்பிடும் போது நீ மனிதனா, மா மனிதனா, அல்லது நீ யார் என்பதை நாமே நம்மை கேள்வி கேட்க வேண்டும். மகாபாரதம் போர் நடந்துட்டு இருக்கு. பாண்டவர்களுக்காக யுத்தம் செய்யறதுக்கு அர்ஜுனன் நிக்கிறாரு, கௌரவர்களுக்காக யுத்தம் செய்யறதுக்காக கர்ணன் நிக்கிறாரு. ரெண்டு பேரும் யுத்தம் செய்ய போறதுக்கு அர்ஜுனனுக்கு வந்துட்டு தேரோட்டியா வந்துட்டு கிருஷ்ணர் வராரு, கண்ணன் இருக்காரு. அர்ஜுனன் வந்துட்டு ஒரு அம்ப விடுறாரு. யாரு? கர்ணனை நோக்கி. கர்ணனை நோக்கி அவரோட ரதத்து மேல செலுத்துறாரு. ரதம் வந்து 5 அடிக்கு பின்னாடி போகுது. உடனே கர்ணன் சும்மா இருப்பாரா? அவர் பதிலுக்கு ஒரு அம்பு எய்துறார். அம்பு விட்ட உடனே அர்ஜுனனோட ரதம் அரை அடிக்கு பின்னோக்கி போகுது. அப்ப வந்து அர்ஜுனன் வந்து கொஞ்சம் கர்வத்தோட சொல்றாராம், பாத்தீங்களா கிருஷ்ணா, நான் வந்துட்டு அம்பு விட்டேன், கர்ணனோடது வந்துட்டு 5 அடிக்கு பின்னாடி போச்சு, அவர் பதிலுக்கு விட்டாரு, நம்மளோட ரதம் வந்து அரை அடி தான் பின்னாடி போச்சு அப்படின்னு அவரோட வீரத்தை வந்து பெருமைப்படுத்தக்கூடிய விதத்துல அவர் பேசுறாரு. அப்ப கிருஷ்ணன் சொல்றாரு, அர்ஜுனா, நான் யாரு? நான் உனக்கு சாரதியாக இருக்கின்றேன், தேரோட்டியாக இருக்கிறேன். அனுமான் மேலிருந்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றார் இந்த ரதத்தை. சோ எங்களுடைய பலத்தினால் தான் 5 அடி கர்ணனுடைய தேர் பின்னோக்கி சென்றது. ஆனா நாங்க இவ்ளோ பெரிய பலம் பொருந்தி, அவர் யாரு? கடவுள். அவரே இருக்கும்போது அர்ஜுனனோட அம்பு வந்து அரை அடிக்கு பின்னோக்கி போயிருக்கு. அப்படி அம்பு விடும்போது இவர்களோட, அதாவது அர்ஜுனனோட ரதம் வந்து அரை அடிக்கு பின்னாடி போயிருக்குன்னா, அப்ப கர்ணனுடைய தர்மத்தை நீ அங்கு வியந்து பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். கர்ணனை வந்து சாகடிக்க முடியல. எத்தனையோ தடவை அவர் வந்து அம்பு விடுறாரு, அவர் வந்து உயிர் பிரியவே இல்லை. அந்த இடத்துல தர்மம் வந்து அவரோட தலையை காக்கின்றது. அதுதான். அப்புறம் கிருஷ்ணர் போய் தான் ஒரு ஏழை பிராமணரோட வேடத்துல போயிட்டு அவர் வந்துட்டு தர்மம், எனக்கு ஒரு தர்மம் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, நான் இந்த நிலைமையில இருக்க, உங்களுக்கு என்ன நான் தர்மத்தை கொடுக்க முடியும்? இல்ல உங்களால கொடுக்க முடியும், கொடுங்க. என்ன அந்த நேரம் நான் என்கிட்ட கொடுக்க, நானே உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றேன், இந்த சமயத்தில் என்கிட்ட எதுவுமே இல்லையே கையில, நான் உங்களுக்கு என்ன தர முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. ஆனாலும் நீங்க கேட்டு நான் எதுவும் கொடுக்கலன்னு எனக்கு கஷ்டமா இருக்கு, என்கிட்ட இருப்பதை கேள், நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்ப அந்தணர் கேட்கிறார், சோ எனக்கு நீ செய்த தர்மத்தை தாரை வார்த்து தர வேண்டும் என்று கேட்கிறார். தர்மத்தை கொடுக்கிறார். அம்பை மார்பில் குத்தி கொண்டிருந்த அம்பை புடுங்கி எறிந்துவிட்டு அந்த உதிரத்தை அள்ளி கிருஷ்ணனிடம் தருகிறார். நான் செய்த தர்மம் எல்லாம் உங்களுக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவரோட உயிர் போகுது. அப்ப தர்மம் எவ்வளவு முக்கியமானது பாருங்க. பாரதியார் பாடினா, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு பாடினார். தனி ஒரு மனுஷனுக்கு உணவில்லாத போதே அவருக்கு சம்பந்தமே இல்லாத மனுஷன் அப்படின்ற ஒரு குவாலிபிகேஷனுக்காக அவனுக்கு ஒரு உணவு இல்லாத அப்பயே இந்த ஜகத்தையே அழிக்கணும் அப்படின்னு பாடினவரு, உன் கூட பிறந்தவருக்கு சாப்பாடு கொடுக்கறதுனால நீ கடிந்து கொள்கிறாய் என்றால் நீ என்ன மனிதன்? சற்று சிந்திக்க வேண்டும்.
அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம உடன் பிறந்தவங்களை கனம் பண்ணுங்க. நம்ம உடன், அதாவது ஒரு கவிதை இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை அது. சகோதரிகள் இல்லாத சகோதரர்களுக்கு மட்டுமே தெரியும் இந்த பிறவியில் இன்னொரு தாய் இல்லை என்று. சகோதரி இல்லாத சகோதரர்களுக்கு மட்டுமே தெரியும் இந்த பிறவியில் இன்னொரு தாய் இல்லை என்று. உன் தாயை அப்படியே பிரதிபலிக்கும் அழகு கண்ணாடி தான் உன்னுடைய அக்கா. உன்னுடைய தாயை அப்படியே பிரதிபலிக்கும் அழகு கண்ணாடி தான் உன்னுடைய அக்கா என்பதை ஒருவரும் ஒருத்தவங்களும் புரிஞ்சு செயல்பட வேண்டும். நான் சொல்ல வந்தது இதுதான். நம்ம மனித தன்மையோட இருக்கணும். மனித நேயம் எப்பயும் நம்மளை விட்டு போயிடக்கூடாது. தர்மம் செய்யணும். உடன் பிறந்தவங்க கஷ்டப்படும் போது விடவே கூடாது. நான் இருக்கேன்னு அவங்கள கனம் பண்ணணும். இதுதான் நான் சொல்ல வந்தது சகோதரர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.